ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய விசேஷமான பாதுகாவலுக்காக, உம்முடைய வழிநடத்தலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, சென்று போனதான ஒவ்வொரு நாட்கள், நேரங்கள், நிமிஷங்கள் அடியோடு கூடவே அந்த பாதுகாத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. ஆசீர்வாதமான இந்த வேளையும் கூட காண செய்து இந்த வேளையிலும் அடியார்கள் உம்மை ஜெபத்தின் மூலமாக தேடத்தக்கதாக நீர்தாம நல்ல பாக்கியத்தையும் கூட கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, அடியார்கள் ஊக்கமாக வருமனமோ நல்ல பிதாவே ஜெபம் பண்ண முடியாத கிருபைகளை நீர்தாமே அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. பலவீனங்கள், சீனங்கள், சோர்வுகள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு எங்கள் நல்ல பிதாவே உம்முடைய பலத்தால் இடைக்கட்டி ஊக்கமாக ஜெபம் பண்ண முடியாத கிருபைகளை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. அவசுவாசங்கள், சந்தேகங்கள் இருமனெல்லாம் நீக்கப்படத்தக்கதாகவும் விசுவாசத்தோடு உமக்கு வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. யாவருக்கும் சம்பூர்ணமாக அருளி செய்கிறவராகிய எங்கள் நல்ல பிதாவே, உம்மிடத்தில் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்கள் காணப்படுகிறது. நல்ல பிதாவே, அந்த ஆசீர்வாதங்களை உம்மிடமாக கேட்டு அளவில்லாமல் சம்பூர்ணமாக சொந்தமாக்கி கொண்டு தொழிலத்தில் ஜீவிக்கத்தக்கதாகவும் நீர்தாமே எதுமற்றதான ஏழை அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாக முன்னோக்கி கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, பாவ மன்னிப்பாய் விடுதலை பற்றிக் கொள்ளாத ஒவ்வொரு இறங்கி பாவ மன்னிப்பாய் விடுதலை பற்றிக் கொண்டு உமக்கு பிரியமானவர்களாக ஜீவிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்தள்ளும். ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாதான ஜனங்களுக்கு இறங்கி பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளத்தக்கதாகவும் நீர்தாமே வல்லமையை கிரியை செய்ய முடியாக நீங்கள் பிதாவே. இன்னும் நோய்களை குணமாக்கி வியாதிகளை சுஸ்தப்படுத்தி பேய் பிசாசுகளை துரத்தி வல்லமையாய் கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர், வேண்டல் விண்ணப்பத்தின் மூலமாகவும் சாட்சிகளப்பட்ட பாடு நிமித்தமாகவும் தேவர் தாம் இறங்கி அளவிட ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே. ஏது மாதிரி தானே ஏழை அடியான நினைவு இருந்தாலும் இந்த காத்திருப்பாரான ஆரம்பம் முதல் முடிவில் நீர் தாமே கூட இந்த பாதுகாத்து கொண்டெல்லாம் வல்லமையாய் கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்தமான திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சகல ஆசீர்வாதங்கள் கட்டளையிட்டாலும் குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் கிருபை மனிதர்கள் மன்னித்தள்ளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலத்திலே மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இந்த பாடுகள் நிறைந்ததான இந்த உலகத்திலே மனுஷர்கள் வாழ்கிறவர்களாக காணப்படும் போது கவலைகள், கஷ்டங்கள், பாரங்கள், சோதனைகள் பெருகும்போது அநேகமான ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறவர்களாகவும் ஆண்டவருக்கு விரோதமாக பேசுகிறவர்களாகவும் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். கஷ்டங்கள் பெருகும்போது, பாரங்கள் பெருகும்போது, சோதனைகள் பெருகும்போது அல்லது நோய்கள் வியாதிகள் வரும்போது அநேகமான ஜனங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முறுமுறுக்கிறவர்களாகவும் காணப்பட்டு ஆண்டவராக தேவனை விட்டு வழிவிலகி போகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இன்னும் அநேகமான ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும் போதோ அநேகமான விடுதலைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறார்கள். பாவ மன்னிப்பாக விடுதலைக்காக காத்திருக்கிறார்கள். பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக காத்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் நோய்கள் வியாதி விடுதலை பெறும்படியாகவும் காத்திருக்கிறார்கள். இவ்விதமாக காத்திருக்கும் போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தாங்கள் கேட்டதான அந்த ஆசீர்வாதம் கிடைக்காத உடனேயே அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக காணப்பட்டு அது சோர்வடைந்து ஆண்டவராக தேவனை விட்டு வழி விலகி போகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். நான் இத்தனை வருடமாக ஜெபம் பண்ணி விட்டேனே, இத்தனை நாட்களாக ஜெபம் பண்ணி விட்டேனா, ஜெபம் பண்ணி விட்டேனே, நான் இனி எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்றே தெரியவில்லை, எப்படி ஜெபம் பண்ண வேண்டுமோ அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணி பார்த்து விட்டேன், ஆனாலும் எனக்கு இந்த விடுதலை கிடைக்கவே இல்லை இல்லை என்பதாக அநேகமான ஜனங்கள் நினைத்து அப்படி ஆண்டவருக்கு விரோதமாக பேசுகிறவர்களாகவும், ஆண்டவர் என்னை தரமாட்டார், ஆண்டவர் என்னோட ஜெபத்துக்கு செவி கொடுக்க மாட்டார், என்னோட ஜெபத்தை கேட்கவே மாட்டார் என்பதாக சொல்லி அப்படி ஆண்டவர் விரோதமாக பேசுகிறவர்களாகவும் ஆண்டவராகிய தேவனை முறுமுறுக்கிறவர்களாகவும் அநேகமான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இப்படி கஷ்டங்கள் கஷ்டங்கள் பாரங்கள் பெருகும் போது, கவலைகள் கண்ணீர்கள் பெருகும் போது ஆண்டவராக தேவனை முறுமுறுக்கிறவர்களாக காணப்பட்டு அவரை விட்டு வழிவிலகி போகிறவர்களாக அநேகமான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். உண்மைதான், இந்த உலகத்திலே வாழ்வதற்கு சந்தோஷம், சமாதானம் ஆகிய இந்த இரண்டுமே இல்லாமல் காணப்படுமே ஆனால் மனுஷர்களாலே இந்த உலகத்திலே வாழ முடியாது. சந்தோஷம், சமாதானம் என்கிறதான இந்த அனுபவம் இல்லாமல் காணப்படுமே ஆனால் நம்மாலே இந்த உலகத்திலே சந்தோஷத்தோடு வரக்கூடிய கஷ்டங்கள், பாரங்கள், சோதனைகள் எல்லாமே நம்மாலே பொறுமையாக சகிக்க முடியாது. அதற்கு மிகவும் மிகவும் தேவையானது என்ன என்றால் சந்தோஷமும் சமாதானமும் மிகவும் மிகவும் தேவையாகவே இருக்கிறது. அவருடைய வேதத்தை நாம் பார்த்தோமே ஆனால் உபத்திரங்களிலேயும் சந்தோஷம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது வரக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள், உபத்திரங்கள் மத்தியிலேயும் நாம் பொறுமையாக சகிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆனால் தெய்வீக சந்தோஷமும் தெய்வீக சமாதானமும் மிகவும் மிகவும் தேவையாகவே இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக பாவ மன்னிப்பாக விடுதலை பெற்றுக் கொண்டு தெய்வீக சந்தோஷத்தை அடைந்து கொண்டதான ஜனங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் காணப்படும். அவர்களுக்கு எதிராக என்னதான் வந்தாலும் சரி, உபத்திரம் வந்தாலும் சரி, சோதனை வந்தாலும் சரி, என்னதான் வந்தாலும் சரி, அவர்கள் ஆண்டவராய் தேவனை முறுமுறுக்கவும் மாட்டார்கள், அவரை விட்டு வழி விலகி போகவும் மாட்டார்கள். காரணம் என்ன என்றால் அவர்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே பரிசுத்த ஆவியானவர் காணப்பட்டு அவரை தேற்றுகிறவராக காணப்படுவார். தேற்றுறவாளனாக காணப்பட்டு அவர் அவர்களை தேற்றுகிறவராக காணப்பட்டு வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் மத்தியிலேயும் அவரை தேற்றி ஆதரித்து வழிநடத்தி கொண்டு காணப்படுவார். அப்பொழுது அவர்கள் அவர்கள் எந்த காலத்திலுமே சரி முறுமுறுக்க மாட்டார்கள், அவரை விட்டு வழி விலகியும் போகவும் மாட்டார்கள். அப்பொழுது இதிலிருந்து நாம் சந்தோஷமாக அவர்கள் பிரியமானவர்களை ஜீவிக்க வேண்டும். ஆனால் தெய்வீக சந்தோஷமும் சமாதானமும் மிகவும் மிகவும் தேவையாகவே இருக்கிறது. ஆனால் அநேகமான ஜனங்களோ தாங்கள் முறுமுறுக்கிறதற்கு காரணம், ஆண்டவர் தேவனை விட்டு வழி விலகி போகிறதற்கு காரணம் என்ன என்றால், அவர்களுக்கு தெய்வீக சந்தோஷம் இல்லை, தெய்வீக சமாதானம் இல்லாததுதான் காரணமாகவே காணப்படுகிறது. அந்த உபத்திரவங்களிலேயும் சந்தோஷம் என்கிறதான அந்த அனுபவத்தை அடைந்து கொண்டவர்களாக காணப்படுவார்களே. ஆனால் என்னதான் வந்தாலும் சரி, உபத்திரம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, நோய் வந்தாலும் சரி, வியாதி வந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முறுமுறுக்கவே மாட்டார்கள். நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படிதான் முறுமுறுத்தாலும் சரி, எப்படிதான் ஆண்டவருக்கு விரோதமாக பேசினாலும் சரி, மறுபடியும் நாம் ஆண்டவருக்கு நேராக கடந்து வந்துதான் ஆக வேண்டும். மறுபடியும் நாம் ஆண்டவருக்கு நேராக வந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவரிடத்தில் தான் நித்திய ஜீவ மொழிகள் உண்டு. அது மாத்திரமல்லாமல் நித்திய ஜீவனும் அவரிடத்தில் தான் உண்டு. ஆகவே நாம் எப்படிதான் முறுமுறுத்தாலும் சரி, எப்படிதான் நாம் அவருக்கு விரோதமாக பேசினாலும் சரி, மறுபடியும் நாம் அவரிடத்தில் வந்துதான் ஆக வேண்டும். நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் ஆனால், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் ஆனால், நாம் அந்த வழியால் பிரவேசித்தால் மாத்திரம்தான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முறுமுறுக்காமலோ பாவ மன்னிப்பாய் விடுதலை பெற்றுக் கொண்டு ஜீவித்தால் மாத்திரம்தான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். ஆகவே நாம் எப்படிதான் முறுமுறுத்தாலும் சரி, பாவ மன்னிப்பாய் விடுதலை பெற்றுக் கொண்டு அப்படி அவருக்கு பிரியமானவர்கள் ஜீவித்தால் மாத்திரம்தான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். அவரிடத்திலே நித்திய ஜீவ மொழிகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் நித்திய ஜீவனும் அவரிடத்தில் தான் உண்டு. வேறு வேறு எந்த விதத்திலும் நாமால் நம்மாலே நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கவே முடியாது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முறுமுறுக்க கூடாது. நாம் கிடைக்கிறது கேட்கிறதான ஆசீர்வாதம் சற்று தாமதமாகலாம். ஆனாலும் நாம் முறுமுறுக்கிறவர்களாகவோ ஆண்டவருக்கு விரோதமானவர்களாக பேசுகிறவர்களாக காணப்படக்கூடாது. ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், ஆண்டவர் என்னை கண்ணோக்கவில்லை, ஆண்டவர் எனக்கு ஜெபத்திற்கு செவி கொடுக்க மாட்டாருங்கிறதான அந்த சிந்தனை ஒருபோதும் வந்துவிடவே கூடாது. கால தாமதமானாலும் ஆண்டவர் அதிக நிச்சயமாகவே அவர் தர வல்லவராக இருக்கிறார். இனி நாம் யோபுவை பார்த்தோமையானால் யோபுவை பார்த்தோமையானால் ஆண்டவராகிய தேவன் யோபுவை மிகவும் மிகவும் ஆசீர்வதித்திருந்தார். கிழக்கத்தி புத்திர எல்லாரை காட்டிலும் யோபு மிக பெரியவனாக, மிகப்பெரிய சீமானான அனுபவத்தோடு காணப்பட்டார். ஏராளமான வேலைக்காரர்கள் வேலைக்காக காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏராளமான பணியுடைக்காக காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏராளமான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் என்று சொல்லி அநேகமான செல்வங்களை உடையதான மனுஷன் தான் யோபு. ஆனாலும் எல்லாவற்றையுமே ஒரே நாளிலே இழந்து போனார். தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போனார், தன்னுடைய வேலைக்காரர்கள் வேலைக்காரர்களை இழந்து போனார். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய ஆடு மாடு ஒட்டகங்கள் கழுதைகள் என்று சொல்லி எல்லாமே ஒரே நாளிலே இழந்து போனார். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய சரீரம் வரையிலும் பருக்களினாலே நிரக்கப்பட்டு மிகவும் வேதனை அனுபவித்தார். அப்படின்னு பார்த்தோமையானால் யோபுவுக்கு என்று சொல்லி எதுவுமே இல்லாமல் காணப்பட்டு எல்லாமே இழந்து போனார் யோபு. அப்படி இழந்து போய் மிகவும் கஷ்டப்பட்டு நெருக்கப்படும் போது யோபு அவர் தான் பிறந்ததான நாளை குறித்து சபித்தார். வாசிங்கள், யோபின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தான் பிறந்த நாளை சபித்து.
ம் ம் இங்க நான் பார்த்தோம், யோபுவுக்கு கஷ்டம் வருகிறது, நெருக்கம் வருகிறது, சோதனை வருகிறது. உடனேயே அந்த யோபு தான் பிறந்ததான நாளை குறித்து அங்கே சபிக்க சபிக்கிறார். அந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தோமே ஆனால் அவர் சபித்ததான வார்த்தைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த யோபு எக்காரணம் கொண்டு தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கவோ தேவனுக்கு விரோதமாக பேசவோ செய்யவே இல்லை. அவருடைய வேதத்தாமே சொல்லப்பட்டிருக்கிறது, யோபு தன் வாயினாலே பாவம் செய்யவில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது சோதனை வரும்போது, நெருக்கம் வரும்போது தன்னுடைய வாழ்நாளை, அதாவது தன் பிறந்ததா பிறந்ததான் நாளை குறித்து மிகவும் சபிக்கிறார்கள். இதே போலதான் அநேகமான ஜனங்களும் காணப்படுகிறார்கள். சோதனை பெருகும் போது, வேதனைகள் பெருகும் போது அநேகமான ஜனங்கள் நான் இந்த உலகத்தில் பிறந்ததற்கு பிறக்காமலே இருக்கலாம் என்பதாக அநேகமான ஜனங்கள் சொல்லுகிறார்கள். நான் உலகத்தில் அவதாரம் எடுத்ததற்கு பதிலாக பிறக்காமலே இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும், பிறவாமலே இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்பதாக மனக்கலக்கத்திலே அங்கே அநேகமான ஜனங்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் அப்படி சொல்லக்கூடாது. தேவனாய கர்த்தர் அவர் உருவாக்குவதும் அழிப்பதும் அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அவர் அது அவருடைய சித்தமான காரியம். அது நம் நம்மாலே நாம் அதை ஒன்றுமே அவர் சித்தத்துக்கு விரோதமாக பேசக்கூடாது. உருவாக்குவதும் அழிப்பதும் அது அவருக்கு சித்தமான காரியம், அவருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் அதற்கு முறுமுறுக்கிறவராகவோ அதற்கு விரோதமாக செய்கிறவர்களாக காணப்படுவோமேயானால் அது தேவ சித்தத்துக்கு விரோதமான பாவமாகவே காணப்படுகிறது. அப்படி காணப்படுவார்களே ஆனால் அது தேவ கோபத்துக்கு ஏற்றதான நிலைமை, அது தேவ தண்டனைக்கு ஏற்றதான நிலைமை, அது தேவனுக்கு பிரியமில்லாதான நிலைமை. அப்பொழுது நாம் ஒருபோதுமே தாங்கள் பிறந்ததினாலே கவலைப்படவோ சபிக்கவோ நாம் கூடவே கூடாது. அது தேவனுக்கு பிரியமில்லாதான காரியமாகவே காணப்படுகிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தான் குற்றவாளி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அதாவது சோதனைகள் வரும்போதும் சரி, அதெல்லாம் அல்லாமல் கஷ்டங்கள் நெருக்க, அதாவது விடுதலைக்காக காத்திருக்கும் போது, பாவ மன்னிப்பு விடுதலையானாலும் சரி, பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கு விடுதலையானாலும் சரி, நாம் காத்திருக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே ஒருபோது நீதிமான்களாக எண்ணிக்கொள்ளவே கூடாது. தாங்கள் கேட்கிறதான ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையா? அப்போ தன் தான் தான் குற்றவாளி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நீதி உள்ளவர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நீதியில் பிசகில்லாதவர். அவரிடத்திலே யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை, அவரிடத்திலே பட்சபாதம் இல்லை, அவரிடத்தில் பாவம் இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பாவம் இல்லாதான குற்றமற்ற நம்ம ஆண்டவராக JESUS CHRIST வை நாம் ஒருபோதுமே குற்றம் சாட்டக்கூடாது. அது தேவனுக்கு விரோதமான பாவமாகவே காணப்படுகிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? வரக்கூடியதான எல்லா நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். விடுதலையானாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நான் தான் குற்றவாளி என்பதை உணர்ந்து கொண்டு காணப்படுவார்கள். அதிக நிச்சயமாக ஆண்டவர் JESUS CHRIST ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ண வேண்டிய பிரகாரம் ஜெபம் பண்ணுகிறவர்களாகவும், விட வேண்டிய காரியங்களை விடுகிறவர்களாக காணப்பட்டு, காத்திருக்க வேண்டிய பிரகாரம் காத்திருக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் அதிக நிச்சயமாகவே ஆண்டவர் JESUS CHRIST தாங்கள் கேட்கிறதான ஆசீர்வாதங்களை அப்படி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே எக்காரணம் கொண்டு நாம் முறுமுறுக்கிறவர்களாகவோ தாங்கள் பிறந்ததினாலே தாங்கள் சபிக்கிறவர்களாகவோ காணப்படவே கூடாது. இன்னும் தான் பார்த்தோமேனால், யோனாவை பார்த்தோமேயானால், யோனாவும் ஆண்டவர் விரோதமாக முறுமுறுத்திருப்பார். வாசிங்கள், யோனாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்கள்.
சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார்.
ம் ம்
அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான்.
இங்க நான் பார்த்தோமேனால், யோபை பார்த்தோமேனால், யோபு நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்தை கிழக்கே இருக்கிறதான ஒரு இடத்திலே குடிசை பண்ணி குடிசையை வைத்துக் கொண்டு அங்கே உட்கார்ந்தார். அப்பொழுது தேவனாய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை அங்கே முளைக்க முடியாத கட்டளையிட்டார். அந்த ஆமணக்கு செடியானது விரைவாக வேகமாக ஓங்கி வளர்ந்தது.
அப்பொழுது இந்த யோனா என்ன செய்தார்? மிகவும் சந்தோஷப்பட்ட காரணம் என்ன என்றால், அந்த ஆமணக்கு செடியினுடைய நிழலினாலே தன் தன்னுடைய தலையிலே வெயில் படாமல் காணப்பட்டது. மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆனால் மறுநாளிலோ ஒரு பூச்சி வந்து அந்த ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அரித்து போட்ட பின்பு வெயில் அடிக்கிறது. வெயில் அடிக்கும் போது தன்னுடைய தலையிலே அந்த வெயில் படுகிறது. வெயில் பட்ட உடனேயே அவர் அங்கே முறுமுறுக்கிறவராகவே காணப்படுகிறார். அங்கே சாவை விரும்புகிறார். எட்டாவது வசனத்திலே பார்க்கும்போது, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்கும் என்பதாக அங்கே சாவை விரும்புகிறார். ஏனென்றால் அந்த சிறு காரியத்தை கூட அவளால் அவராலே பொறுக்க முடியவில்லை. அதே போல அநேகமான ஜனங்களோ நாங்கள் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்கும் என்பதாக சொல்லி அநேகர் சாவை விரும்புகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரிகிறதில்லை, ஒருவேளை தாங்கள் துலகத்தை விட்டு மரித்து போனால் பாவம் மன்னிப்பா விடுதலை பற்றிக் கொள்ளாமல் காணப்பட்டு ஆண்டவராகிய தேவனை முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் முறுமுறுத்து இந்த உலகை விட்டு இந்த உலகத்தை உலக யாத்திரை விட்டு கடந்து போவார்கள். ஆனால் அதிகம் நிச்சயமாகவே உலகத்தை காணப்படுகிற அந்த வேதனை காட்டிலும் அதிகம் பல மடங்கு வேதனை அதன் பிறகு காணப்படும். அதன் பிறகு பார்க்கும்போது சந்தோஷம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் சமாதான கேடு பிடித்த அனுபவத்தோடு காணப்பட்டு இந்த உலகத்திலே அசுத்த ஆவிகளாக அலைந்து திரிவார்கள். அந்த சமாதான கேடை இந்த உலகத்திலே காணப்படுகிறதான யாருமே ஒருவருமே அனுபவித்தது கிடையாது. அது அவ்வளவு பயங்கரமான சமாதான கேடு பிடித்த அனுபவத்தோடு இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டே காணப்படும். அப்பொழுது அந்த வேதனையும் கூட அந்த சமாதான கேட்டையும் கூட அனுபவித்துக் கொள்ள முடியாது. அதோடு முடிந்ததா என்று பார்த்தோம் ஆனால் அதுவும் முடிகிறதில்லை. அதன் பிறகு ஆண்டவராக JESUS CHRIST நியாயஸ்தலத்தில் உட்கார்ந்து அவர்களை நியாயம் தீர்ப்பார். அந்த நியாய தீர்ப்பையும் கூட ஒருவருமே அடைந்து கொள்ள முடியாது. அது மகா பயங்கரமான நாளாகவே காணப்படும் கோபாக்கினை நாள். அதோடு கூட முடிந்ததா என்று பார்த்தோமே ஆனால் அதோடு முடிகிறதில்லை. நித்திய நித்திய காலமாக நரகத்தையும் நியாய நரகத்தை அடைந்து கொள்வார்கள். நரகத்தின் வேதனையோ ஒருவருமே அனுபவித்துக் கொள்ள முடியாது. அங்கே சாகாத புழுக்களும் அணையாத தீயுமாக மிகவும் மிகவும் வேதனை நிறைந்த இடமாகவே காணப்படும். நமக்கு சாதாரணமான இந்த தீயையே நம்மாலே தொடும்போது எவ்வளவு வேதனையாக இருக்கு, நம்மால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அப்பொழுது பல மடங்கு அதிகமான நரகத்தின் தீயிலே காணப்படும் போது அது எவ்வளவு அதிகமான வேதனையாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொரு உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் சாவை விரும்புவோமே ஆனால் பாவ மன்னிப்பா அவர்களை பற்றிக் கொள்ளாமல் காணப்படுவார்களே ஆனால் அதிக நிச்சயமாகவே இந்த வேதனைகளை அனுபவித்துக் கொள்வார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? கஷ்டங்கள் வரும்போதும் சரி, நெருக்கங்கள் வரும்போதும் சரி, நோய் வந்தாலும் சரி, வியாதி வந்தாலும் சரி, ஆண்டவராக JESUS CHRIST முறுமுறுக்க கூடாது. நாம் பொறுமையோடு காத்திருப்போம். ஆனால் அதிக நிச்சயமாகவே ஆண்டவராக JESUS CHRIST நமக்கு தேவையான விடுதலைகளை அவர் அருள் செய்ய வல்லவராகவே இருக்கிறார். தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் உம்மை ஆனாலும் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என்னுடைய வேண்டிய சத்தத்துக்கு செவி கொடுத்தீர் என்பதாக அவர் சொல்லுகிறார். அதே பிரகாரமாக நாமும் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, இதுவரையிலும் உமக்கு விரோதமாக பேசுகிறவனாகவும் முறுமுறுக்கிறவனாக காணப்பட்டேன் ஆண்டவரே, இனிமேல் அப்படி காணப்பட மாட்டேன் ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இதுவரை முறுமுறுத்தானே பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஆண்டவரே, இனிமேல் முறுமுறுக்க மாட்டேன் என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணி கொண்ட ஜெபம் பண்ணுவார்களே ஆனால் அதிக நிச்சயமாகவே ஆண்டவராக JESUS CHRIST தங்களுடைய ஜெபத்தை கேட்பா. ஜெபத்தை கேட்டு பாவத்தின் விடுதலை கூட பாவத்தின் விடுதலை தந்து அவர் நமக்கு தேவையான விடுதலையாகிய ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு தருவார்.
அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்திருந்து பொறுமையோடு வேண்டுதல் பண்ண வேண்டும். யோபை பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு தேவன் இரட்டிப்பான ஐஸ்வர்யங்களால் நிறைத்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கொடுத்தார். அதே போலதான் எனக்கும் ஆண்டவர் தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் தரும்படியாகத்தான் அவர் இப்பொழுது தாமதித்துக் கொண்டிருக்கிறார். பொறுமையாக பொறுமையாக இருக்கும்படியாக வைத்திருக்கிறார் என்பதாக நாம் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி காணப்பட்டால் மாத்திரம்தான் நம்மாலே ஆண்டவர் பிரியமானவர்களாக ஜீவிக்க முடியும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையோடு காத்திருக்கும் காத்திருக்க வேண்டும். அவிசுவாசம் கொள்ளவோ ஆண்டவர் விரோதமாக பேசவோ முறுமுறுக்கவோ கூடாது. முறுமுறுப்பது அது தேவனுக்கு பிரியமில்லாத பாவம். இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். ஆண்டவராகிய தேவன் அவர் வனாந்தரத்தில் அழித்து போட்டார். நம்மை ஏன் அழிக்காமல் பாதுகாக்கிறார் என்றால் அவருடைய சாட்சியோட பாடுகள் மூலமாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் இன்னும் நிர்மூலமாக்காமலும் நம்மை அழிக்காமலும் காணப்படுகிறார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கிருபை நாட்களிலே நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் போது பொறுமையோடு காத்திருந்து முறுமுறுக்காமலும் சோதனைகள் வந்தாலும் சரி, வியாதிகள் வந்தாலும், கவலை வந்தாலும் சரி, பாரம் வந்தாலும் சரி, நாம் அவருக்கு பிரியமானவர்களாக எல்லாமே அவர் சித்தம் பாக்கியம் என்பதாக சொல்லிக்கொண்டு காணப்படுவார்கள். ஆனால் அதிக நிச்சயமாகவே அவர் தேவனுக்கு பிரியமானவர்களாக ஜீவிப்பார்கள், முடிந்த ஜீவனுக்குள்ள பிரவேசிப்பார்கள். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமை கண்டுபிடித்து தங்களை தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ண வேண்டும். அவிசுவாசம் கொள்ளாமல் சந்தேகப்படாமல் ஜெபம் பண்ணும் போது ஆண்டவராக JESUS CHRIST நம்மை இன்னும் அளவில் அதிகம் ஆசீர்வதிப்பார். நாம் நம் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேவன் விடுதலையும் ஆசீர்வாதம் அருளி செய்வார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில் கண்டுபிடித்து தங்கள் தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தம் நிறைந்த பரமபிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, உம்முடைய எல்லா சிநேகத்துக்காக அளவற்ற அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. இந்த காத்திருப்பாரன் ஆரம்பம் முதல் முடிவிலும் தேர்தாமை கூட இந்த பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம், நடப்பித்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. அடியில் யாவரும் நீர்தாமை அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிக்க முடியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. அடியார்கள் எந்த நோக்கத்தோடு காத்திருந்தோம் என்பதை நீர் காணுகிற தேவனாக அறிகிற தேவனாக இருக்கிறதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, அந்த காத்திருக்கிற நோக்கத்தை அடியில் ஒவ்வொருக்குள்ளும் நீர்தாமே நிறைவேற்றும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. ஸ்தோத்திரம் அப்பா தாவே, ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, பாவ மன்னிப்பாய் பற்றிக் கொள்ளாமல் கொண்ட ஜனங்களுக்கு இறங்கி பாவ மன்னிப்பாய் பற்றிக் கொள்ளத்தக்கதாகவும் நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. பரிசுத்தாவின் அவசியம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக காத்திருக்கிறதான உடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்து பரிசுத்தாவின் அவசியம் சொந்தமாக்கிக் கொள்கிறதான சுத்திகரிப்பின் அனுபவத்தை கொடுக்கும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. இன்னும் நோய்களை குணமாக்கி வியாதிகள் சுத்தப்படுத்தி பேய் பிசாசுகளை துரத்தி நீர் வல்லமையாக கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா தாவே, உம்மிடமாக காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்போது நல்ல பிதாவே கேட்ட உடனே கிடைக்காமல் காணப்படும் போது உம்மை முறுமுறுக்காதவர்களாகவும் உமக்கு விரோதமாக பேசாதவர்களாகவும் காணப்பட நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. அவ்விதமாக முறுமுறுக்கிறதான ஜனங்கள் மேல் நல்ல ஜனங்கள் மேல் நல்ல ஜனங்களை நீர் தான் நிலவதாவே சொன்ன அப்பாதா கிருபையா இறங்கும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே. அவ்விதமாக முறுமுறுக்காதவர்களை காணப்பட்டு நல்லதா பொறுமையோடு கிடைக்கிற வரையிலும் உனக்கு வேண்டல் பண்ணத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே. அவ்விதமாக முறுமுறுக்கிறதான ஜனங்கள் உமக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே. எங்கள் நல்ல தாவே ஒவ்வொரு காத்திருக்கிற நோக்கத்தையும் நீர் நிறைவேற்றும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே.
எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, சபை கண்ணோக்கி பார்க்க முடியாது எண்ணிக்கிறோம் பிதாவே. சபையின் தேவை எல்லாரும் நிறைவேற்றி எல்லும்படியாக வேண்டிக்கிறோம். ஆத்மீய பலன், சரீர கஷ்டங்கள், சரீரம் பலவீனம் அணைக்கப்படத்தக்கதாக பலனடையத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம். ஊழியத்தை ஆசீர்வதிக்க முடியாக வேண்டுகிறோம் பிதாவே. ஊழியக்காரர்கள் அடியாளையும் பலப்படுத்தி ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த முடியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். இன்னும் மீதியான ஒரு நேரங்கள் கூட இருந்தாலும் நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்திருக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் போகும்போது கூட இருந்து பாதுகாத்து கொண்டாலும் வழி ஆபத்துகளோ மோசமோ சேதமோ தீங்கோ யாருக்கு வந்து கேட்கணும் அணுகாத அப்படி ஒவ்வொரு நீர் விசேஷமாக கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் பிதாவே. மீதியான ஒரு நிலை கூட இருந்தாலும் குறை குற்றங்கள் எல்லாரும் கிருபையாக மன்னித்தள்ளும். யாவரையும் உம்முடைய திருவரை காயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.